கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திலும் வெளியிலும் கூடுதல் வசதிகளை ஏற்படுத்தி மண்டல போக்குவரத்து மையமாக மாற்ற வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட அமைச்சர்கள், அதிகாரிகள் என 16 பேருக்கு விரிவான கடிதம் ஒன்றை அவர் எழுதியுள்ளார்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN. Nehru உள்ளிட்ட 6 அமைச்சர்கள், தலைமைச் செயலாளர், 9 அதிகாரிகள் என மொத்தம் 16 பேருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அதில் சென்னையிலிருந்து வெளியூர் செல்லும் பயணிகளுக்கான பேருந்து நிலையத்தை கோயம்பேட்டிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு மாற்றியதால் வெளியூர் செல்லும் பயணிகள் அவதிப்படுகின்றனர் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையை மாற்றவும் எதிர்கால தேவைகளை கருத்தில் கொண்டும் கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்தை அனைத்து பொது போக்குவரத்து வசதிகளையும் ஒன்றிணைக்கும் வகையிலான நவீனமான ரீஜனல் மொபிலிட்டி ஹப் எனப்படும் மண்டல போக்குவரத்து மையமாக மாற்ற வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். தனியார் மகிழுந்து பயன்பாட்டை குறைத்து பேருந்து, தொடர்வண்டி, வாடகை ஊர்திகள் உள்ளிட்ட பொது போக்குவரத்து மற்றும் ஒன்றுக்கும் மேற்பட்டோர் பகிரும் போக்குவரத்து முறைகளை ஊக்குவிக்க இது பயன்படுகிறது. மேலும் மிதிவண்டி போக்குவரத்துக்கும் நடைப்பயணத்துக்கும் வழிவகுப்பதால் மக்களின் வாழ்க்கை முறையில் மாற்றத்தை உருவாக்கி தொற்றா நோய் அதிகரிப்பை தடுத்து உடல் நலத்தை மேம்படுத்துகிறது. பெட்ரோல், டீசல் பயன்பாட்டை குறைப்பதன் மூலம் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தவும் காற்று மாசுபாட்டை தடுக்கவும் பயன்படுகிறது. இந்தியாவில் கொச்சி நகரில் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. அதேபோன்ற மண்டல போக்குவரத்து மையமாக கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்தை மாற்ற வேண்டும். மகிழுந்துகளையும் தனியார் ஊர்திகளையும் சார்ந்த பழைய நகர்ப்புற போக்குவரத்து முறைகள் சுற்றுச்சூழலை சீர்கெடுத்து மக்களின் உடல்நலத்தை பாதித்து ஏற்றத்தாழ்வை அதிகரிப்பதாக இருக்கிறது. இதற்கு நேர்மாறாக ஒருங்கிணைந்த, இயற்கையை அதிகம் பாதிக்காத, மக்களின் நலவாழ்வுக்கு நன்மை பயக்கும் போக்குவரத்து முறைகளை ஊக்குவிப்பது போக்குவரத்து சார்ந்த வளர்ச்சியாகும். இதனை இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் ஏற்றுக்கொண்டுள்ளன. அதன்படி நடைபாதை மற்றும் மிதிவண்டி இவற்றுக்கான பாதைகளை இணைத்தல், அதிகமான மக்கள் பயணிக்கும் பொது போக்குவரத்து மற்றும் அதனுடன் இணைந்த பாதைகள், போக்குவரத்து பாதைகளிலேயே பலதரப்பட்ட சேவைகளும் கிடைக்கச் செய்தல், குறுகிய பரப்பளவில் அதிகமான மக்கள் வசிக்கும் சூழலை உருவாக்குதல், ஏற்கனவே இருக்கும் நகரப்பகுதியை வளர்த்தல் ஆகியன போக்குவரத்து சார்ந்த வளர்ச்சிக் கொள்கைகளாக கொள்ளப்படுகின்றன. ஆனால் இந்த கொள்கையின் முதன்மையான பொது போக்குவரத்து வழிமுறைகளை செயலாக்குவதற்கு தமிழ்நாடு அரசு முன்னுரிமை தரவில்லை. இந்த நிலை மாற வேண்டும். சென்னை மாநகரில் இக்கட்டமைப்புகளை அமைக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும். வெளியூரில் இருந்து வரும் பேருந்துகளுக்கும் மாநகர பேருந்துகளுக்கும் இடையே முழுமையான ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டும். மாநகரின் அனைத்து பகுதிகளுக்கும் உடனுக்குடன் MTC பேருந்து இணைப்பு கிடைக்க வேண்டும். தொடர்வண்டி மெட்ரோ இணைப்பு எளிதாகவும் உடனுக்குடன் கிடைக்க வேண்டும். தானிக்கள் மற்றும் வாடகை மகிழுந்துகள் இணைப்பு எளிதாகவும் நியாயமான கட்டணத்திலும் கிடைக்க வேண்டும்.
அனைத்து போக்குவரத்து வசதிகளுக்கும் பயணிகள் எளிதாக செல்வதற்கு இணைப்பு வசதிகள் இருக்க வேண்டும். தடையற்ற வழிகள், நகரும் படிக்கட்டுகள், மின்தூக்கி வசதிகள், நடைமேம்பாலம், சுரங்கப்பாதை உள்ளிட்ட வசதிகள் வேண்டும். தனியார் ஊர்திகள், தானீக்கள், வாடகை மகிழுந்துகளில் வருவோர் எளிதாக இறங்கவும் ஏறவும் வசதிகள் வேண்டும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை சுற்றியுள்ள பகுதிகளில் இருந்து எளிதில் அணுகும் வகையில் தரமான இலகுவான நடைபாதைகள் அமைக்க வேண்டும். இருசக்கர ஊர்தி நிறுத்தம் கட்டுப்படியான கட்டணத்தில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் தனியார் மகிழுந்து பயன்பாட்டை ஊக்குவிக்க கூடாது. அனைத்து இடங்களுக்கும் அனைத்து போக்குவரத்து வசதிகளுக்கும் வழிகாட்டும் பலகைகள், இலச்சினைகள் வேண்டும். மாநகர பேருந்துகள், தொடர்வண்டி, மெட்ரோ தொடர்வண்டிகளின் புறப்பாடு குறித்த நேரலை நேர அட்டவணைகள் புறநகர் பேருந்து நிலையத்திற்குள் பல இடங்களிலும் அமைக்கப்பட வேண்டும். இலவச வைஃபை இணைப்பு, செல்பேசி மின்னூட்ட வசதிகள் இருக்க வேண்டும். வழிகாட்டும் பணியாளர்கள் இருக்க வேண்டும். இலவச கழிப்பிடங்கள், தூய்மையான காத்திருப்போர் பகுதி தேவை. தூய்மை, வெளிச்சம், பாதுகாப்பு உள்ளிட்டவை பராமரிக்கப்பட வேண்டும். கடைகள், உணவகங்கள் தரமாகவும் கட்டுப்படியாகவும் விலையிலும் இருக்க வேண்டும். உடனடியாக 300 முதல் 500 புதிய MTC பேருந்துகளை கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்திலிருந்து சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இயக்க வேண்டும். கிளாம்பாக்கம் தொடர்வண்டி நிலையத்தை உடனடியாக அமைத்து நகர்ப்புற தொடர்வண்டிகள் எண்ணிக்கையை அதிகமாக்க வேண்டும். வெளியூர் செல்லும் தொடர்வண்டிகள் நின்று செல்லும் நிலையமாகவும் இது அமைய வேண்டும். சென்னை வானூர்தி நிலையம் கிளாம்பாக்கம் இடையே உடனடியாக மெட்ரோ இணைப்பை ஏற்படுத்த வேண்டும். மேலும் சென்னை மாநகரின் 16 பேருந்து பணிமனைகளை வணிக வளாகங்களாக மாற்றும் முயற்சியை கைவிட்டு அவற்றை மாநகர அளவிலான மொபிலிட்டி ஹப்பாக மாற்ற வேண்டும். அவற்றுடன் கிளாம்பாக்கம் புறநகர் பேருந்து நிலையத்திற்கு தொடர்ச்சியான பேருந்து இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.